அதான் ஸ்மார்ட் சிட்டியில வந்து smart parking, solid waste management அப்படின்னு நிறைய பார்ட் இருந்தா கூட இதெல்லாம் வந்து முக்கியமான ஒரு அத்தியாவசியமான விஷயங்கள். நீங்க கொண்டு வந்த அந்த காணொலியை பார்க்கும்போது எங்களுக்கெல்லாம் பயங்கரமா இருந்தது. அந்த லேடிஸ் எல்லாம் போய் இப்ப அங்கங்க இருக்கும்போது அது ஒரு அம்மா சொல்லிச்சு பாருங்க, வெள்ளம் வர டைம்ல எங்களால கழிப்பறைக்கே போக முடியாது அப்படிங்கிறப்போ எவ்வளவு வருத்தமா இருந்தது நமக்கு.
எங்க போவோம்? நான் உள்ள போய் வீடியோ, நான் உள்ள போய் பதிவு எடுக்கும் போது ஒரு அம்மா வந்து, நீங்க யாரு, இங்க எதுக்கு வாரீங்கன்னு. ஏமா நான் தாமிரபரணியை பார்க்க வந்து நீ யாருமா கேட்கறதுங்க? ஐயா நான் இங்கதான் ஐயா நான் போவேன், இங்க எல்லாரும் எங்க ஏரியா மக்கள் ஃபுல்லா இங்கதான் ஐயா போவாங்க, நான் அதுதான் கேட்டேன்னு சொல்லும் போது அவங்க ஏன்னு கேட்டோன்னு எனக்கு கோவம் செய்து, ஏன் ஆறுலன்னு. ஆனா அவங்க சொல்ற உண்மையை கேட்டோன்னு நெகிழ்வா போச்சு. நான் பதிவு சாக்கடையை பதிவு பண்ண போனேன். ஆனா ஐயோ இது ரொம்ப முக்கியமே. ஒரு அடுத்த நொடி வந்து ஒரு சின்ன பொண்ணு, ஒரு ஸ்கூல் படிக்கிற பொண்ணு எங்க டாய்லெட் போவா அப்படின்னு நினைக்கும் போது ஏன் அம்மா அந்த இடத்துல இருந்தான்னா அது எப்படின்னு கொஞ்சம் நினைத்து பார்க்க முடியல. இந்த அவல நிலை வந்து ரொம்ப கொடுமையானது.